வணக்கம் and welcome Imayam TPT real estate Chennai. So நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வீடை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தாம்பரம் சரௌண்டிங்கில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட டீட்டெயில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ நம்ம chitlapakkam இருக்கு இல்லையா? ஸோ ஈஸ்ட் தாம்பரம் வழியாக வரலாம், குரோம்பேட்டை வழியாக வரலாம். ஸோ இந்த சிட்லப்பாக்கத்தில் MuthuLakshmi Nagar அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு RajivGandhi Street இல் ஒரு 20 இயர்ஸ் ஆன ஒரு வீடு நமக்கு வந்து சேல்ஸ் வந்துருக்குதுங்க. அது வந்து G+1 இருக்கக்கூடிய இந்த வீடு நமக்கு சேல்ஸ் வந்திருக்குது. South facing இல் இருக்குது. 40 feet road, 20 years ஆன வீடு. Built-up பார்த்தீங்க அப்படின்னா 4600 ஸ்கொயர் ஃபீட் Built-up பண்ணியிருக்காங்க. ஸோ G+1ன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்க அப்படின்னா 5 பெட்ரூம் 6 ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. 2 ஹால் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கீழே எப்படி இருக்கோ அதே போல் தான் இருக்கும். ஒரு பெட்ரூம் கம்மியாக இருக்கும். 4 பெட்ரூம் இருக்குது, 4 ரெஸ்ட் ரூம் இருக்குது, வித் பால்கனியோட இருக்குங்க. ஸோ ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஓனர் சொல்லிட்டு இருக்கிறது வந்து 2,25,00,000 சொல்லி ஸ்லைட்லி நெகோசியபிள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஓனர் சொல்லியிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அவங்க வந்து கொடுக்கல. லேண்ட் வேல்யூ மட்டும் தான் நம்ம வந்து போட்டு சொல்லியிருக்கோம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ்டு பீப்புள்ன்றதால பார்த்தீங்கன்னா அடிக்கடி என்னால் வந்து போக முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா வெளியே காட்டுங்க, ரேட் ஓகே, அது ஒரு ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளே காட்டுறதா இருந்தாலும் காட்டலாம். ஸோ அடுத்த கட்டமாக ப்ராசஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம பார்த்தீங்கன்னா வீடை வந்து உள்ளே கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். பட் அவங்களால பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து போக முடியலன்ற சூழ்நிலைக்காக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நம்ம லேண்ட் வேல்யூ மட்டும் போட்டு சொல்கிறேங்க, ஒரு பாசிபிளான ஒரு ரேட் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மற்ற ப்ராசஸ் பண்ணலாம், நம்ம வந்து உள்ளே பார்க்குறதோ மற்ற விஷயம்லாம் பார்க்கலான்ற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ வீடை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வந்து ஒரு கார் பார்க் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்பேஸ் இருக்குது. பட் அவங்க வந்து காம்பவுண்ட் வாலவே கட்டிட்டாங்க. ஸோ ஒரு 40 ஃபீட் ரோடுன்றதால பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா வெளியே தான் கார் எல்லாத்தையுமே பார்க் பண்ணுறாங்க. ஸோ ஏரியாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனாக இருக்குது. ஸோ லைனாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நிறைய மரங்கள்லாம் இருக்குது. ஸோ நிழல் கூட தரக்கூடிய இடமும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நல்லாவே இருக்குங்க. ஸோ ஒரு பீஸ்ஃபுல் லொக்கேஷன், ஒரு சிட்டியான அட்மாஸ்பியர் கண்டிப்பாக அங்கே நம்ம வந்து பார்க்க முடியாது. ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி இங்கே வர்றது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் தாம்பரம் வேளச்சேரி ரோட்டில் வந்துட்டு வரலாம். நீங்கள் இன்னமும் சுலபமாக வரணும் அப்படின்னா நம்ம குரோம்பேட் வந்துட்டு நம்ம பிரிட்ஜ் ஏறி இறங்கணும் இல்லையா சிட்லப்பாக்கத்துக்கு. ஸோ அந்த வழியில் வந்தாங்கன்னா இன்னமும் சிம்பிளாக வந்துடலாம் நம்ம. ஸோ அந்த ரெண்டு வழியில் இது வரலாம். வீடை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே நல்ல குவாலிட்டியான வீடுங்க. நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணது பார்த்திங்க அப்படின்னா அந்த 20 இயர்ஸ் ஆன மாதிரிலாம் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம கிளைண்ட்டு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நிறைய இடத்துல சொல்கிறது வந்து ஒரு 15 இயர்ஸ் ஆன வீடுலாம் வாங்கலாமான்னு யோசனை பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வாங்கலாம்னு ஃபஸ்ட்டு நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா அதோட கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா அதோட குவாலிட்டி இப்போ இருக்கிறத விட ரொம்பவே அட்வான்ஸ்டாக இருக்கும். ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா விரிசல் வரும். பட் பழைய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்கவே முடியாது. ஸோ அவ்வளோ இன்வால்மெண்ட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்க.
இந்த வீடும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ரொம்ப நல்ல குவாலிட்டியாக பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. உள்ளே தான் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுக்க முடியல. ஸோ உள்ளே எடுக்க முடியலன்றது எனக்கும் கொஞ்சம் ஒரு ஆதங்கமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ ஒரு நல்ல வீடு, நல்ல குவாலிட்டியான ஒரு வீடாக இருக்குது. பட் அந்த ஏஜ்டு பீப்புள்ன்றதால பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ரீசனுக்காக தான் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அவங்க காட்டுறதுக்கு வர முடியல. ஸோ பாருங்கள், நல்ல லொக்கேஷன், நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு லேண்டோ வீடோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது அவ்வளோ ரேராக இருக்குங்க. ஸோ நம்ம வந்து இந்த கடை தெருவில் நம்ம ரோட்டில் வரும்போதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப கசகசன்னு வீடுகளில் இந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி தெரியும். பட் இந்த லொக்கேஷன் அப்படி இருக்காது. ஸோ எல்லாருக்குமே டெஃபினட்டாக பிடிக்குங்க. ஸோ அந்த மாதிரி வீடு தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே மட்டும் எடுத்திருக்கோம். நீங்கள் பாருங்கள், இந்த லொக்கேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி இப்போ வேறு டீட்டெயில் வேணால் நமக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். வீட்டில் மகாலட்சுமியோடு வாங்க, ப்ராப்பர்ட்டியை பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த பட்ஜெட்டில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. வேறு ஏதாவது டவுட் தான் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். பதில் காத்துட்ருக்கேன். உண்மையாகவும் நேர்மையாகவும் கூட நான். நன்றி. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.